அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சில முக்கியமான விழிப்புணர்வான வீடியோ பதிவு இது. என்ன விழிப்புணர்வான வீடியோ பதிவு அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் வந்து புதியவராக இருந்தால் வீடியோ கீழே பாருங்கள், சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க. பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிங்க. விழிப்புணர்வான பயனுள்ள ஒரு வீடியோ பதிவு. பல பேருடைய பணம் மிச்சப்படும், தெளிவு பிறக்கும் இந்த வீடியோவை நீங்கள் கவனிச்சிங்கன்னா, சரிங்களா? இது தெரியாமல் இந்த வீடியோ பதிவில் இது தெரியாமல் TET யாரும் தயவு செய்து எழுதாதீங்க, சரிங்களா? எது தெரியாமல் அப்படின்னா, நீங்கள் TET எழுதுறீங்க அப்படின்னா எந்த நோக்கத்துக்காக எழுதுறீங்க? அரசு பள்ளி ஆசிரியர் ஆவதற்கு TET எழுதுறீங்கன்னா நீங்கள் அரசு பள்ளி ஆசிரியராவதற்கு உங்களுடைய, அதாவது அரசு பள்ளி ஆசிரியராவதற்கு வயது வரம்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் டெட்டோட நோட்டிஃபிகேஷனை மீண்டும் படிச்சுட்டு அதில் என்ன வயது வரம்பு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு TET எழுதுறது நல்லது, சரிங்களா? அரசு பள்ளி ஆசிரியராவதற்கு முதல்ல வயது வரம்பு என்ன கொடுத்துருக்காங்கன்றது மிக மிக முக்கியம். அதை நீங்கள் வந்து கவனிக்கணும், சரிங்களா? ஒரு சமூகத்துக்கு என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, குறிப்பிட்ட சமூகத்துக்கு நாற்பது வயதுக்கு மேலே அரசு பள்ளி ஆசிரியராக ஆக முடியாது. ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே அரசு பள்ளி ஆசிரியராக ஆக முடியாது. அதையும் மீறி போனால் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு, அதாவது மிஞ்சி போனால் ஐம்பது வயதுக்கு மேலே அரசு பள்ளி ஆசிரியராக ஆக முடியாது அப்படின்னு சொல்லி வயது வரம்புகள் வந்து கொடுத்துருப்பாங்க. முதல்ல அந்த அரசாணைகளை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதை பார்த்து படித்து விழிப்பாக இருக்கிறது நல்லது, சரிங்களா? இதை நான் முதல்ல வந்து தெளிவுபடுத்திக்கிறேன். இந்த வயது வரம்புகளை தெரிஞ்ச பிறகு தான் நீங்கள் வந்து TET எழுதணும், சரிங்களா? ஏன் அப்படின்னா டெட்டோட நோட்டிஃபிகேஷனில் வயது உச்ச வரம்பு இல்லை அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? அப்போ அரசு பள்ளி ஆசிரியராவதற்கு ஒரு வயது வரம்பு நிச்சயம் உறுதியாக இருக்குது ஒவ்வொரு சமூகத்துக்கும். நீங்கள் அப்போ TET பாஸ் பண்ணிவிட்டு ஒரு பணி நியமனம் மேற்கொள்கிறதுக்கு எத்தனை ஆண்டுகளாகும், எவ்வளவு சட்ட சிக்கல்கள், அடுத்தடுத்து என்ன அரசாணைகள், அடுத்தடுத்து என்ன கொள்கை, அரசாங்கத்துடைய ஒவ்வொரு ஆட்சிக்கும் கொள்கை முடிவுகள் மாறுபடுது அப்படிங்கிறலாம் கணக்கு போட்டு பார்த்துட்டு, அதாவது அரசாங்கத்தோட நிதி நிலைமை எப்படி இருக்குது, எவ்வளவு மாணவர்கள் அரசு பள்ளியில் சேர்ந்துருக்குறாங்க, எவ்வளவு காலி பணியிடம் இருக்குது, எவ்வளவு நிரப்புறதுக்கான வாய்ப்பு உள்ளது அப்படிங்கிற விவரங்களை தெ தெரிந்து கொள்வது நல்லது. சரிங்களா? அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்கிறேன். TET சர்டிஃபிகேட் தானே லைஃப் டைம் பண்ணிட்டாங்களே, அது ஆயுள் முழுக்க செல்லும்னு கொடுத்துட்டாங்களே, நம்ம எப்போனாலும் போட்டித் தேர்வில் TET பாஸ் பண்ணிட்டா எழுதலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏற்கனவே சொன்னது போல் அரசு பள்ளி ஆசிரியர் ஆவதற்கு ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு நாற்பது வயதும், ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு நாற்பத்தைந்து வயதும், ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு ஐம்பது வரைக்கும் வரைக்கும் ஆசிரியராகலாம். அதுக்கு மேலே ஆக முடியாது. சரிங்களா? அப்போ லைஃப் டைம் கொடுத்தாலும் வயது வரம்பு உள்ளது. ஆசிரியர் அரசு பள்ளி ஆசிரியராவதற்கு வயது வரம்பு உள்ளது. அதே சமயத்தில் TET இல் TET எப்போ வேணால் எழுதலாம், வயது உச்ச வரம்பு இல்லை அப்படின்னு கொடுத்தாலும் அரசு பள்ளி ஆசிரியராவதற்கு உங்களுக்கு வயது வரம்பு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற உண்மையை உங்களுக்கு இந்த வீடியோ பதிவில் விழிப்புணர்வாக சொல்லிக்கிறேன். சரிங்களா? அதோடு இல்லாமல் ஏற்கனவே எத்தனை லட்சம் பேர் TET இல் தேர்ச்சி பெற்று எத்தனை ஆண்டு காலம் காத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த விவரங்கள் தெரியாமல் TET தேர்வு எழுதினால் உங்களை விட முட்டாள்கள் யாரும் இல்லை என்றே சொல்வேன். நன்றி நண்பர்களே. இந்த தகவல் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் மற்றவர்களுக்கு பகிருங்கள். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ பதிவு. சரிங்களா? நிச்சயம் பயனுள்ள தகவல். உங்களுடைய பணத்தையும் நேரத்தையும் உங்களுடைய வாழ்க்கைக்கு விழிப்புணர்வான ஒரு வீடியோ பதிவு. நன்றி.